இங்கே ஒருவர் மழைக்காலத்து தவளையை போல் கத்திக்கொண்டே இருக்கிறார், தாமரை மலரும் தாமரை மலரும் என்று, திமுக வீழும் திமுக கூட்டணி வீழும் என்று உளறிக்கொண்டே இருக்கிறார். சாதிக்க போகிறோம் என்று நாடு முழுக்க நடந்து போகிறார். கோவையில் வெற்றி உறுதி உறுதி என்று திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், உங்களுக்கு வேண்டாம் அந்த ரிஸ்க். இதுதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின், இதுதான் அவருடைய ஆளுமை, இதுதான் அவருடைய தலைமை பண்பு, இதுதான் அவர் தொடர் வெற்றி பெறுவதற்கான காரணம். ஆரணி தொகுதியிலும் காங்கிரசுக்கு சரியாக இல்லை என்று திமுக வெற்றி பெற்ற கடலூர் தொகுதியை காங்கிரசுக்கு கொடுத்து வெற்றி பெற வைத்திருக்கிறார் அண்ணன் தளபதி அவர்கள். கூட்டணி கட்சிகளை எப்படி அரவணைப்பது, கூட்டணி கட்சிகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் எப்படி வெற்றி பெறுவது, அது கூட்டணி கட்சியின் பொறுப்பு என்று விலகி நிற்காமல் தம் கட்சி தொண்டர்களை, கட்சியின் தளபதிகளை, அமைச்சர் பெருமக்களை, இது திமுக தொகுதிதான், இவர் திமுக வேட்பாளர் தான் என்று எண்ணி பணியாற்ற வேண்டும் என்று மணிக்கு ஒரு முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்களை வேலை வாங்குகிற ஆற்றல் வாய்ந்த ஒரு தலைமைதான் அண்ணன் தளபதியின் தலைமை. நாம் களத்திலே பார்க்கிறோம். சிதம்பரம் வந்தார், இந்த மேடையிலே சொன்னார், ஒரு சிறுத்தையை வெல்ல வைப்பதற்காக இரண்டு சிங்கங்களை இங்கே நான் விட்டிருக்கிறேன், களமிறக்கியிருக்கிறேன் என்று அமைச்சர் MRK அவர்களையும் அமைச்சர் சிவசங்கர் அவர்களையும் மேடையிலே வைத்துக் கொண்டு சொன்னார். Thirumavalavan உக்கு எதிரான வெறுப்பு ஒரு புறம், அவதூறுகள், ஆதாரமில்லாத அவதூறுகள் பரப்பப்படுகிற வேளையில் அதை பற்றி கவலைப்படாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள், திமுக தொண்டர்கள் Thirumavalavan வெற்றிக்கு முழுமையாக பாடுபட வேண்டும். Thirumavalavan விசிக வேட்பாளர் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர். இதுதான் அண்ணன் தளபதி அவர்கள். இப்படித்தான் 40 தொகுதிகளிலும் இன்றைக்கு திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. தருமபுரிக்கும் போக வேண்டும், சிதம்பரத்திலும் வேலை செய்ய வேண்டும், கடலூரிலும் அவர் பணியை பார்க்க வேண்டும். அண்ணன் MRK அவர்கள் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இங்கும் செல் அங்கும் செல், என்ன நிலவரம். இப்படி ஒரு தலைமை அரசியலில் அபூர்வம், அரசியலில் அற்புதம். வேலை வாங்கிக் கொண்டே இருக்கிறார், முடுக்கிவிட்டுக் கொண்டே இருக்கிறார். எந்த சூழலிலும் நம்முடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் தோற்றுவிடக் கூடாது, கவனமாக இருக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையால் தான் தோழர்களே இந்த மாபெரும் வெற்றி. எவ்வளவு பாராட்டினாலும் தகும். 2019 திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாபெரும் விழாவிலே, கலைஞர் பிறந்த நாள் விழாவா அல்லது முரசொலி 75வது பவள விழாவா என்று எனக்கு நினைவில்லை, அந்த கூட்டத்திலே அண்ணன் சொன்னார், இந்தியாவின் அடுத்த பிரதமர் rahul gandhi என்று சொன்னார். காங்கிரஸ்காரர்களே சொல்ல தயங்கிய நேரத்தில் அடுத்த பிரதமர் rahul gandhi என்று சொன்னவர் நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். ஏன் ஏன் அகில இந்திய அளவில் rahul gandhi இன் தலைமையில் அடுத்த தலைமுறையை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவையை முன்னுணர்ந்தார். பாரதிய ஜனதாவை வீழ்த்துவதற்கு காங்கிரசோடு இணைந்து அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டிய தேவையை உணர்ந்தார். அதுதான் தளபதி. அதோடு நின்றுவிடவில்லை, india முழுவதும் பயணம் செய்தார். அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்தித்து இந்த அணிக்கு கொண்டு வந்தவர் நம்முடைய தளபதி அவர்கள். யாரும் மறுக்க முடியாது. மம்தா பானர்ஜியை இந்த அணியிலே இணைக்கிற பெரும் வேலையை எடுத்துக்கொண்டவர் தளபதி அவர்கள். அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ் போன்றவர்களை எல்லாம், அந்த இளைஞர்களை எல்லாம், இளம் தலைவர்களை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரவழைத்து பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வைத்து இந்த கூட்டணிக்குள்ளே இணைத்த பெருமை தளபதி அவர்களை சாரும். அகில இந்திய அளவிலே india என்கிற ஒரு கூட்டணி உருவாவதற்கு தளபதி அவர்களின் பங்களிப்பு மகத்தானது. india கூட்டணி தலைவர்களை அதை அங்கீகரித்திருக்கிறார்கள். india என்கிற பெயரை சூட்டுகிற போதே அதை முதலில் வழிமொழிந்து பேச சொன்னார் rahul gandhi அவர்கள். யாரை என்றால் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களைத்தான் நீங்கள் தான் முதலில் பேச வேண்டும். அவர் பெயரை சொன்னார். அதை வரவேற்று வழிமொழிந்து பேசியவர். அந்த கூட்டங்களில் பங்கேற்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்ததனால் அதை களத்தில் நேரடியாக கண்டவன் நான். அந்த முக்கியத்துவம் எங்கிருந்து வந்தது? இவருடைய அணுகுமுறையால், இவருடைய தொலைநோக்கு பார்வையால், நாட்டு நலனில் மக்கள் நலனில் இவர் காட்டுகிற அக்கறையால். காங்கிரசோடு இணைந்து பணியாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை அவர் பொறுப்புணர்வோடு உணர்ந்த காரணத்தினால் 1976 நாட்டுக்கு இப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மாபெரும் பணியை சிறமேற்கொண்டு செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அன்றைக்கு ஜனதா உருவானது. ஜனசங்கமாக இருந்த பாரதிய ஜனதாவையும் அன்றைக்கு அதில் இணைத்துக் கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படியே தலைகீழாக மாறி இருக்கிறது. அந்த பாரதிய ஜனதாவை தனிமைப்படுத்த வேண்டும், அதற்கு அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் வாரிசு அண்ணன் தளபதி அவர்கள் india முழுவதும் பயணம் செய்து இந்த தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து india கூட்டணியை உருவாக்கினார். ஆகவே நான் மறுபடியும் சொல்லுகிறேன், சோனியா காந்தி அம்மையார், rahul gandhi போன்றவர்கள் எல்லாம் பங்கேற்கக்கூடிய வகையில் ஒரு மாபெரும் பாராட்டு விழாவை தளபதி அவர்களுக்கு நடத்த வேண்டும். இது சாதாரணமானதல்ல. 40 நமதே, நாடும் நமதே என்று அவர் சொன்னார். 40 நமதாகிவிட்டது. நாடு இன்னும் நமதாகவில்லை. இந்திய நாடு தமிழ்நாடு ஏற்கனவே நம்மோடு தான் இருக்கிறது. ஆட்சியை கைப்பற்ற வேண்டும், சனாதன சக்திகளை தூக்கி எறிய வேண்டும், அவர்களை வீழ்த்த வேண்டும். அது பாதியிலே நிற்கிறது. இந்த பணியை செய்யக்கூடிய, இதை நிறைவேற்றக்கூடிய, இதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த தலைமை அண்ணன் தளபதி அவர்களின் தலைமை. ஆகவே இன்னும் வியூகம் வகுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் வர இருக்கிறது. இதற்கிடையிலே முன்னோட்டமாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். எதிரிகள் சிதறி ஓடுகிறார்கள். போட்டி இல்லை என்று எடப்பாடி அவர்கள் அறிவித்து விட்டார். திமுக தான் வெற்றி பெறப் போகிறது என்பது அவர்களுக்கு தெரியும். சாதியவாத அரசியலுக்கு அல்லது மதவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை. அதற்கு சிதம்பரம் வெற்றியும் தருமபுரி வெற்றியும் சான்று. சிதம்பரம் தொகுதியிலே நாம் பெற்ற வெற்றியும் தருமபுரியிலே நாம் பெற்ற வெற்றியும் சாதிய மதவாத அரசியலுக்கு இடமில்லை. கோயமுத்தூரிலே நாம் பெற்ற வெற்றி, கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே நாம் பெற்ற வெற்றி, மதவெறி அரசியலுக்கு, வெறுப்பு அரசியலுக்கு, சிறுபான்மையினத்திற்கு எதிரான அச்சுறுத்தல் அரசியலுக்கு இடமில்லை என்று மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தீர்ப்பை வழங்கிய தமிழக மக்களுக்கும், நாடு தழுவிய அளவில் 52 இடங்களில் வெற்றி பெற்ற காங்கிரசுக்கு 99, அகில இந்திய அளவில் india கூட்டணிக்கு 234. அந்த எண்ணிக்கை கூட தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதி எண்ணிக்கையோடு பொருந்துகிறது. நம்முடைய சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை 234. அகில இந்திய அளவில் india கூட்டணி பெற்ற வெற்றி தொகுதிகளின் எண்ணிக்கை 234. ஏனென்றால் india கூட்டணி உருவாவதற்கு அடித்தளமிட்டவர் அண்ணன் தளபதி அவர்கள். அவ்வளவு பெரிய வெற்றி இது. நமக்கு தோல்வி அல்ல, தோல்வியில் மாபெரும் வெற்றி. அவர்களுக்கு வெற்றி அல்ல, வெற்றியில் மாபெரும் தோல்வி. சனாதன சக்திகள் வெற்றி பெற்றதைப் போல தோல்வி அடைந்திருக்கிறார்கள். india கூட்டணி தோல்வி அடைந்ததைப் போல வெற்றி பெற்றிருக்கிறது. இதுதான் உண்மை. மக்கள் சரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். நாம் இன்னும் வலிமை பெற வேண்டிய தேவை இருக்கிறது. india கூட்டணி இன்னும் வலிமை பெற வேண்டிய தேவை இருக்கிறது. அதை வலிமைப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்த தலைவர் நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆகவே அவருடைய தலைமையில், அவருடைய வழிகாட்டுதலில் நாம் நம்முடைய இந்த போராட்டத்தை, கருத்தியல் போராட்டத்தை, மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுகிற, சனாதன சக்திகளை வீழ்த்துகிற, சமூக நீதியை பாதுகாக்கிற, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற இந்த யுத்தத்தில் அண்ணன் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலில் கரங்கோர்த்து கைகோர்த்து களமாடுவோம் என்பதை சொல்லி, அண்ணன் தளபதி அவர்களை லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நெஞ்சார பாராட்டி, தமிழ்நாட்டு மக்களுக்கும் அகில இந்திய மக்களுக்கும் இந்த மகத்தான வெற்றியை வழங்கிய வாக்காள பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.